என் தங்கமே, இன்று உன் அப்பன் இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, தேவையில்லாத ஒரு பிரச்சனையால் உன்னை வழக்கு வரை இழுத்துச் சென்று நடுத்தெருவில் நிறுத்த மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க பல முயற்சிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னோடு இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. அப்பனின் அருளாசிகள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே உன்னை சோதிக்கவும் வேண்டும் என்றே இந்த மனநிலையில் உன்னை காயப்படுத்தவும் நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை இனிமேல் ஒருபோதும் நாம் கைவிட்டு விடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம், உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டிய நேரம். கருப்பனுடன் இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறார்கள் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுதுகளை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சோதனைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பதனை மறக்காதே. சுற்றியிருந்து உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறதோ அதை எல்லாமும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் என்னவென்று நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனையும் நீ மறக்காதே. மனமுடைந்து நிற்காமல் இந்த கருப்பன் உன்னோடு நிற்கும் இந்த நேரம் எதையும் யோசித்து வருந்தாமல் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் வாழ்க்கையை இது போன்ற நிலைக்கு அழைத்துச் செல்ல இவர்களினுடைய மனது எப்படியெல்லாம் யோசிக்கிறது பார்த்தாயா? கொஞ்சம் கூட உன்னை பற்றி எல்லாம் இவர்கள் வருந்தவில்லை. கொஞ்சம் கூட உன்னை பற்றி இவர்கள் சிந்திக்கவில்லை. என்ன நடந்தாலும் அதை பற்றி எல்லாம் இவர்கள் ஒருபொழுதும் யோசிக்கவில்லை. கருப்பன் என்ற தெய்வம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார், அவர் எப்பொழுதும் உனக்காக வந்து நிற்பார் என்பதனை பற்றி எல்லாம் இவர்கள் நினைத்திருக்கவில்லை.
உன் மனதை நொறுக்கினார்கள் அல்லவா? இவர்களுக்காக நீ முன்னின்று செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நிலைகளையும் உன்னோடு நின்று உன்னை அதிகமாக சோதனைக்கு ஆளாக்கினார்கள் அல்லவா? இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று உன்னை இவர்கள் சோதித்த பொழுதெல்லாம் என் பிள்ளை இதையெல்லாம் கண்டு நீ எந்த அளவிற்கு வருந்தி தவித்தாய் என்பதனை நான் அறிவேன். இந்த கருப்பன் உன்னோடு உடனிருந்து உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக அறிவாய். இவர்கள் உன்னை காயப்படுத்திய பொழுதெல்லாம் இந்த கருப்பனின் கரங்கள் உன்னை தேடி வந்து உன் கண்ணீரை துடைத்தது உனக்கு மறந்து விட்டதா? அப்பன் கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு செய்த நன்மைகள் எல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? மறந்திருக்க மாட்டாய். அதனால் தானே அப்பனை நீ மீண்டும் மீண்டும் தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் தானே இந்த கருப்பனினுடைய வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாமுமே நீ எப்பொழுதும் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதனை மறக்காதே. இதையெல்லாமும் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதனை மறக்காதே. உன்னோடு இந்த கருப்பன் எப்பொழுதுமே உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்தி கொடுக்கும் இந்த காலத்தை நீ ஒருபொழுதும் கைவிட்டு விடாதே. உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். கருப்பனின் அன்பு உன்னை ஒருபோதும் தொடர்வது இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல நீயும் வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, சிலரினுடைய பேச்சுக்கள் எப்பொழுதுமே சரியில்லாததாகவே இருக்கும். இவர்கள் எதையாவது சொல்லி தேவையில்லாத எந்த விஷயத்தையாவது பேசி ஒருவரினுடைய மனநிலையில் வேண்டும் என்றே பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருப்பார்கள். வேண்டும் என்றே பல இன்னல்களையும் பல சூழ்ச்சிகளையும் தந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் உன்னை சோதிக்க வேண்டி வேண்டும் என்றே உன்னை நோண்டி எடுத்து கொண்டிருப்பார்கள். ஏதாவது வார்த்தைகளை பேசி உன் மனதை நொறுக்கிக் கொண்டிருப்பார்கள். என்ன சொன்னால் நீ கலங்குவாயோ, என்ன சொன்னால் நீ நொறுங்குவாயோ, அதை உன் முன்னால் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் இந்த கருப்பன் நான் உடனிருக்கும் இந்த நேரங்கள் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா நன்மைகளையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. காலம் உனக்கான பலனை கொடுக்கும். இந்த நேரம் உனக்கான நன்மைகளை கொடுக்கும். கருப்பனுடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் உன் வெற்றியும் என்னவென்று உனக்கு புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி அவர்களினுடைய வார்த்தைகளினாலும் சூழ்ச்சிகளினாலும் வேண்டும் என்றே உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை இவர்கள் கொடுக்கும் இந்த நேரம் உன் மனதை அது நொறுக்கும் அல்லவா? நீ தவறான சில விஷயங்களை செய்து விடுவாய். அதாவது ஒருவரின் கோபத்தை தூண்டும் பொழுது, அந்த கோபம் உச்சமாகும் பொழுது ஒருவரின் மீது கை நீட்டி விடுகிறார்கள் அல்லவா? இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மனிதர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து விடுகிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் நமக்கான அத்தனை விஷயங்களையும் தெளிவுபட உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் இனிமேல் நீ கலங்க வேண்டாம். இந்த கருப்பனுடன் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எந்த சந்தர்ப்பத்தையும் நீ விட்டுவிட வேண்டாம். இனி நடக்கும் விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. தெய்வம் உனக்கு எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள். கருப்பனுடன் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் உன்னை தொடரும் என்பதனையும் நீ புரிந்து கொள். இத்தனை காலம் இந்த கருப்பன் உனக்காக உடனிருந்து உனக்கு செய்து கொடுத்த விஷயங்களை எல்லாம் நீ கட்டாயமாக உணர்ந்திட வேண்டும். கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக செய்திடத்தான் வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. கருப்பனுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நின்று நான் உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான முழு உரிமையும் இருக்கிறது. அதனால் அப்பன் என்ன சொன்னாலும் அதில் உனக்கு ஏதேனும் சந்தேகம் வருகிறது என்றால் அதை என்னவென்று என் பிள்ளை நீ பார்க்கத்தான் வேண்டும்.
என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள முடிவு செய்ய வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற பிரச்சனைகளை தந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உனக்கென பொறுப்பு இருக்கின்றது. உன்னை நம்பி சில பிள்ளைகள் இருக்கிறார்கள். உன்னை மட்டுமே நம்பி இங்கு சில குழந்தைகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் என்றால் சிறு பிள்ளைகள் என்ற அர்த்தம் கிடையாது. நான் இந்த கருப்பனின் பிள்ளைகள் என்று எல்லோரையும் சொல்கின்றேன். உன் தாய் தந்தையராக இருக்கலாம், நீ பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உன்னை நம்பி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற ஒரு நிலை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம், இந்த கருப்பன் உடனிருக்கும் இந்த நேரம், உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் உனக்காக ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் இந்த காலம் உன்னை தேடி வரும் அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதையே உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல திருப்பங்களை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு ஆசைப்பட்டபடியே நிச்சயமாக நடத்திவிடும் இந்த கருப்பன். இது போன்ற சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தால் எதையும் நீ இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த காரியங்கள் அத்தனையிலும் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்கான விஷயங்கள் எதுவென்றாலும் அது உனக்கே உனக்கென நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை நாளும் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் கருப்பனுடனிருந்து உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ இனியும் வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி நான் தரக்கூடிய இந்த அத்தனை உண்மைகளையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை நான் உருவாக்கி தருவேன் என்பதனை புரிந்து கொள். இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு வெற்றியை நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். எத்தனை நிலையிலும் உனக்கு நல்லது நடக்க நான் வரும் பொழுது இனி எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை புரிந்து கொள்.
காலம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். சுற்றி இருந்து உன்னை வேதனைப்படுத்திய இந்த மனிதர்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் அது உனக்கே உனக்கெனச் சொல்லிக் கொடுக்கும். கருப்பனுக்கு தெரியுமல்லவா உன்னோடு உடனிருந்து உனக்கு என்னவெல்லாம் நான் நடத்துகிறேன் என்பதனை நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டுமல்லவா? என் தங்கமே, கோபப்படுத்துவார்கள், வார்த்தைகளை உன் வாயிலிருந்து பிடுங்குவார்கள். ஆனால் அப்பொழுதும் நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த விஷயத்திலும் நீ தவறான விஷயங்களை சொல்லிவிடக்கூடாது. உண்மையில் உன்னுடைய மனது உனக்கு எல்லா நன்மைகளையும் சரியாகவே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதை எதையும் எண்ணிக்கொண்டு இந்த நேரத்தில் வருந்தி கொண்டிருக்க கூடாது. எல்லாமுமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த கருப்பனுடனிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான தருணங்களை எல்லாம் நிறைவாகச் சொல்லித்தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடு உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்லும் பொழுது காரணத்தோடு தானே அவர்களும் ஒவ்வொன்றையும் உனக்கு செய்கிறார்கள். எப்பொழுதுமே உன்னுடைய பொறுமைக்கு ஒரு சோதனை வருகிறது என்றால் அதை எல்லாமும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றியிருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் எந்த இடத்திலும் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எத்தனையோ விஷயங்களினால் உனக்கு பிரச்சனைகள் வந்துவிட்டது. இனிமேலும் இந்த பிரச்சனைகளை தொடராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான காலங்கள் முழுக்க முழுக்க உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரங்களை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்லச் சொல்ல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பனின் அன்போடு நீ ஒவ்வொன்றையும் சரியாக பெறக்கூடிய நேரம், கருப்பனின் அருளோடு ஒவ்வொன்றையும் நீ நிலையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம், அத்தனையிலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எந்த நேரமும் என் பிள்ளை இந்த நிலையிலிருந்து உனக்கான தருணங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. கருப்பனிருந்து உனக்காக எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனையும் நீ மறக்காதே. அப்பன் இருப்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கும் நன்மைகளை தெய்வம் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தும். தேடி வரும் ஒவ்வொரு நிலையிலும் உன் வாழ்க்கை இனி உனக்கு அழகாக மாறும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ ஏங்கி தவிக்க வேண்டாம். எப்பொழுதுமே எதை எதையும் தாண்டி என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை ஒருபோதும் நீ மறக்கவும் கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் உன்னுடைய வெற்றி என்றுமே உனதாகும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் இந்த மாற்றத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தெய்வம் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை உறுதிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லாமும் நடக்கும் இந்த நேரம். நீ எதை எதையும் தாண்டி உனக்கான நிமிடங்களை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள். அப்பனுக்கு உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நான் எப்பொழுதுமே சரியாகவே உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்ற தெளிவு உன்னுள் இருந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்காக நான் இருப்பதை உனக்கு நிச்சயமாக காண்பித்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். கருப்பனுக்கு உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் எப்பொழுதுமே உனக்கு தெளிவுபடுத்தி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கவனமாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இதுவே உன்னை எல்லா நிலையிலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் இனி எதையும் தவிர்த்து நீ சர்வ நிச்சயமான அன்பு கொண்டு உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்பதனை மறக்காதே. கருப்பன் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வருவேன். இந்த கருப்பன் இனி உனக்காக ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றியை நான் பதிவு செய்வேன். எப்பொழுதும் உனக்கு வரக்கூடிய சோதனைகளை நீ கவனமாக எதிர்கொண்டால் போதும். உன்னுடைய பொறுமையை இந்த மனிதர்கள் சோதிக்க நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ கவனமாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே.
யார் என்ன நடத்தினாலும் யார் எதை செய்தாலும் உன்னோடு நான் வரும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றிலும் நிலையான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதானே உண்மை. கருப்பன் உன்னை முன்னின்று வழிநடத்தப் போகிறேன் என்பதுதானே உண்மை. இதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து உன்னுடைய வெற்றியும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ்த்துவதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்வாய். உனக்காகவே இந்த கருப்பன் எல்லாவற்றையும் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக இனி நெருங்க முடியாது. எந்த இடத்திலும் உன்னை அவமானப்படுத்த இவர்களால் முடியாது. உனக்கான தெய்வம் கருப்பன் இருக்கிறேன் என்பது தெரிந்த பிறகும் இவர்கள் இதை செய்ய துணிந்தார்களேயானால் அவர்கள் மிகப்பெரிய தண்டனைக்கு ஆளாகுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களின் பாவம், அவர்கள் செய்த துரோகம், அவர்கள் உன்னை ஏற்படுத்திய கஷ்டங்கள் என்று எல்லாமும் அவர்களுக்கே திரும்பச் செல்லும். மேலும் மேலும் பல தீமைகள் அது நடக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொள். அது ஒன்றே போதும். இனி உனக்கே உனக்காக உன் கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாகச் சொல்லித் தருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.